தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 7ஆம் திகதி புதன்கிழமை 2025ஆம் ஆண்டு. இந்த காணொலியில வந்து எந்த செய்தியை பகிர்ந்து கொள்றது, எந்த செய்தியை விடுறேன்னே ஒரே குழப்பமா இருக்கு. ஏன்னு சொன்னா அவ்வளவு முக்கியமான செய்திகள் வந்து அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு பக்கம் நேற்று நடைபெற்ற தேர்தலினுடைய முடிவுகள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. தேர்தல் முடிவுகளை பார்க்கிறதா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து மோதல் ஆரம்பிச்சிருக்கிறது. பாகிஸ்தான்ல வந்து தெரிவு செய்யப்பட்ட இலக்குகள் மேல இந்தியா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. எனவே எல்லா செய்திகளையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இன்றைய காணொலியினுடைய முதல் பகுதியில் வந்து இந்தியா நடத்திய தாக்குதல் சம்பந்தப்பட்ட விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக ஒரு சில செய்திகளும் இருக்கின்றன. எனவே அவற்றை தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பின்னர் முழுமையான தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததன் பின்னர் இன்னும் ஒரு காணொலியில் தேர்தல் சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பாகிஸ்தானில் தெரிவு செய்யப்பட்ட 9 இலக்குகள் மீது இந்தியா எதிர்பாராத விதமாக அதிர்ச்சியூட்டும் வகையிலான தாக்குதல் ஒன்றை இன்று அதிகாலை 1:14 அளவில் ஆரம்பித்திருக்கின்றது. தாங்கள் மிக வெற்றிகரமாக தெரிவு செய்யப்பட்ட தீவிரவாதிகளுடைய இலக்குகளை தாக்கி அளித்திருப்பதாக இந்திய இராணுவ வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா பாகிஸ்தான் தரப்பில் இருந்தும் இந்த தாக்குதல் சம்பந்தமான செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. முதல்ல வந்து இந்த தாக்குதலினுடைய பின்னணி என்னென்று பார்த்தோம்னு சொன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், காஷ்மீர் பகுதியில் இருக்கின்ற பஹல்கம் பகுதியில் இடம்பெற்ற அந்த தாக்குதல். அதனை அடுத்து இந்தியா வந்து மிக கடுமையான பதிலடி இருக்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தவர். அதனை அடுத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் பதட்டம் வந்து மிக கடுமையாக இருந்தது. இரண்டு நாடுகளுமே வந்து சர்வதேச நாடுகளை சந்திச்சு, சர்வதேச அமைப்புகள் எல்லாத்தையும் சந்திச்சு தாங்கள் வந்து மோதலில் ஈடுபட வேண்டியதனுடைய அவசியத்தையும் தாக்குதல் நடத்தப்பட வேண்டியதனுடைய அவசியத்தையும் வந்து விளங்கப்படுத்தி கொண்டிருந்தன. பஹல்கம் பகுதியில் இடம்பெற்ற தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என அடியோடு மறுத்திருந்தது பாகிஸ்தான். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இந்தியாவினுடைய தாக்குதல் எந்த வேளையிலும் இடம்பெறலாம் என பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. இதுக்கிடையில வந்து ஒரு அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருந்தது. என்னென்னு சொன்னா, இன்று 7ஆம் திகதி, மே மாதம் 7ஆம் திகதி புதன்கிழமை இன்றைக்கு வந்து இந்தியாவில் இருக்கின்ற சகல மாநிலங்களிலும் சகல இடங்களிலும் வந்து ஒரு போர்க்கால முன்னெச்சரிக்கை, ட்ரில் என்று சொல்றது, ஒரு போர்க்கால முன்னெச்சரிக்கை ஒன்றை அனைவரும் செய்து பார்க்கணும். மிக குறிப்பாக வானத்திலிருந்து குண்டுகள் வீசைக்குள்ள வந்து எப்படி அதிலிருந்து பாதுகாக்கிறது, அல்லது வந்து ஷெல்கள் வந்து விளையக்குள்ள எப்படி அதிலிருந்து பாதுகாக்கிறேன்னு சொல்லி அது சம்பந்தமான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒன்று, ஒரு பயிற்சி நடவடிக்கை ஒன்றை அனைவரும் செய்து பார்க்கணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அப்ப என்ன எதிர்பார்க்கப்பட்டது என்று சொன்னா, இந்தியா வந்து முதல்ல தன்னுடைய மக்களை வந்து தயார்படுத்துது, போர் ஒன்றுக்கு வந்து தயார்படுத்துது. ஷெல் வந்து விழுந்தாலும் சரி அல்லது விமானத்தால் வந்து அடித்தாலும் சரி அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்றது எப்படி என்று சொல்லி முதல்ல வந்து மக்களுக்கு வந்து ஒரு பயிற்சியை கொடுக்கணும். அதுக்கு பிறகுதான் தாக்குதல் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி பொதுவாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத விதமாக இன்று அதிகாலை 1:14 மணியளவில் இந்தியாவிலிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானில் தெரிவு செய்யப்பட்ட 9 இலக்குகள் மீது. பாகிஸ்தானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் பகுதியில் தெரிவு செய்யப்பட்ட 9 இடங்களில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இதுல வந்து 7 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. 2 குழந்தைகள் உட்பட 7 பேர் இதில் கொல்லப்பட்டுள்ளதாக, பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய பேச்சாளர் அகமது ஷரீப் அவர்கள் பிரித்தானியாவினுடைய BBC தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியொன்றில் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். 7 பொதுமக்கள் இதிலே கொல்லப்பட்டுள்ளதாக. அதே வேளையில் இன்னும் ஒரு செய்தி ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. இந்திய விமானங்கள் இரண்டு ஃபைட்டர் ஜெட்டுகள் வந்து பாகிஸ்தானால் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனை தெரிவிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பாகிஸ்தானுடைய தகவல் தொடர்பு அமைச்சர் அதாவுல்லா தாஹார் என்பவர் வந்து சொல்லியிருக்கின்றார். இவர் வந்து லண்டன்ல இருக்கிற ஸ்கை தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். 2 இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களை வந்து பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக. எனவே இந்த தாக்குதல் சம்பந்தப்பட்ட முழுமையான விவரங்கள் இதுவரை வெளிவரவில்லை. ஆரம்பகட்ட தகவல்கள் தான் வந்துகொண்டிருக்குது. இது சம்பந்தமான உத்தியோகபூர்வமான தகவல்கள் இந்திய இராணுவத்தால் இன்று மாலை வெளியிடப்படும் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கிடையில் பாகிஸ்தான் தரப்பிலிருந்தும் சில பல செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானுடைய பதில் தாக்குதல் என்ன? ஒருவேளை இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த பதில் தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கலாம் அல்லது மேலதிக தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை இதுவரை அந்த பதில் தாக்குதல் இடம்பெறவில்லை. எனவே பாகிஸ்தானுடைய பதில் தாக்குதல் எப்படி இருக்கும் என்றுதான் இப்ப எல்லார் முன்னாலே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. நிச்சயமாக பதில் தாக்குதல் நடத்தப்படும் என்று சொல்லி பாகிஸ்தான் ராணுவத்தை மேற்கோள் காட்டி சில ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. எனவே என்ன மாதிரியான எதிர்த்தாக்குதலை பாகிஸ்தான் மேற்கொள்ளப் போகிறது? ஏன்னு சொன்னா, இந்தியா வந்து என்ன சொன்னதுன்னு சொன்னா, நாங்கள் வந்து பாகிஸ்தானுடைய ராணுவ நிலைகளை தாக்கவில்லை அல்லது பாகிஸ்தானுடைய பொதுமக்களுடைய இருப்பிடங்களை வந்து தாக்கல, பாகிஸ்தான்ல வந்து தெரிவு செய்யப்பட்ட தீவிரவாதிகளுடைய முகாம்கள் அவர்களுடைய மறைவிடங்களை தான் நாங்கள் தாக்கியிருக்கிறோம் என்று சொல்லி. எனவே இந்தியாவால் அடையாளம் காணப்பட்ட தீவிரவாதிகளுடைய முகாம்கள் பாகிஸ்தான்ல இருக்குது. எனவே அதுக்கு மேலதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனா பதிலுக்கு தாக்குறதாக இருந்தால் பாகிஸ்தானால அடையாளம் காணப்பட்ட தீவிரவாத முகாம்கள் இந்தியாக்குள்ள இருக்கணும், அந்தந்த முகாம்கள் மேலதான் தாக்குதல் நடத்தணும். அப்ப இந்தியா வந்து தீவிரவாத முகாம் மேல தாக்குதல் நடத்திட்டதுக்காக இந்திய குடிமக்கள் மேலேயோ அல்லது இந்திய ராணுவ நிலைகள் மேலேயோ பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்த முடியாது. அது வந்து இதுக்கு சரியாக இருக்காது. பிறகு அது வந்து வேற பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். எனவே பாகிஸ்தான் திருப்பி தாக்கும் போது எப்படியான தாக்குதலை மேற்கொள்ளப் போகிறது, என்ன விதமான இலக்குகளை தெரிவு செய்ய போகிறதுன்றது இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. அதே வேளையில் பாகிஸ்தான் கூறுவது போல பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தால், இதோட சம்பந்தப்படாத சாதாரண பாகிஸ்தான் குடிமக்கள் கொல்லப்பட்டிருந்தா அப்ப வந்து பாகிஸ்தான் திருப்பி தாக்குவதற்கான ஒரு நியாயம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இன்று மே மாதம் 7ஆம் தேதி அதிகாலை 1:14க்கு ஆரம்பித்த இந்த தாக்குதல் அடுத்த கட்டமாக எப்படி நகரப்போகிறது, என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில வந்து இந்த நடவடிக்கைக்கு வந்து இந்தியா சூட்டியிருக்கிற பேர் வந்து ஆபரேஷன் சிந்தூர் என்று சொல்லி, சிந்தூர் என்று ஏன் அந்த பெயர் வைக்கப்பட்டது என்று சொன்னா, சிந்தூர் என்று சொன்னா பொட்டென்ற அர்த்தமாம், நெத்தியில வைக்கிற பொட்டென்ற அர்த்தமாம். எனவே பகல்காமில் இடம்பெற்ற தாக்குதலில் வந்து நிறைய பெண்கள் வந்து விதவையானார்கள். அந்த விதவை பெண்களுடைய நெத்தியில வைக்கப்படுற ஒரு பொட்டாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு ஆறுதலாக இந்த தாக்குதலுக்கு வந்து சிந்தூர் என பெயர் வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த தாக்குதல் தொடர்பாக இதுவரை வெளிவந்த தகவல்கள் இவைதான். மேலதிக தகவல்களை அடுத்தடுத்த காணொளிகளில் பார்க்கலாம். அடுத்ததாக நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக சில பல கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. அதுல முக்கியமான கேள்வி, இந்த போனஸ் ஆசனங்கள் வந்து எப்படி கொடுக்கப்படுது என்று சொல்லி. ஏன்னு சொன்னா, சில கட்சிகள் வந்து ஒரு ஆசனமும் வின் பண்ணாம இருக்கணும், ஒரு ஆசனம் வந்து வெற்றி பெறையில, ஆனா அவைக்கு வந்து போனஸ் ஆசனங்கள் கிடைக்குது. அது எப்படி என்று சொல்லி ஒரு குழப்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் வந்து எப்படி உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள், எப்படி வந்து எத்தனை உறுப்பினர்கள் தெரிவு செய்கிறது என்றதெல்லாம் வந்து எப்படி தீர்மானிக்கணும் என்று சொல்லி ஒரே குழப்பமா இருக்குது. இதுக்கான ஒரு பதிலை நான் இன்னைக்கு சொல்றேன். இதை பற்றி ஃபுல்லா சொன்னா பிறகு இது ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி போயிடும், ஒரு வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் படிப்பிக்கிற மாதிரி போயிடும். எனவே அதெல்லாம் வேண்டாம், ஒரு சுருக்கமான பதில் ஒன்று சொல்றேன். அதாவது வந்து இந்த போனஸ் உறுப்பினர்கள் இருக்கிறது தானே, மேலதிக உறுப்பினர்கள், அவர்கள் வந்து எப்படி தெரிவு செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை என்று இருக்குதானே, அதுக்கு வந்து வட்டாரங்கள் இருக்கும். அந்த வட்டாரங்கள்ல வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வட்டாரத்துக்கு ஒரு உறுப்பினரும் இருப்பினம், சில வேளை ஒரு வட்டாரத்துக்கு 2 உறுப்பினர்களும் இருப்பினம், அல்லது 3 உறுப்பினர்கள் கூட இருப்பினம். இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா யாழ் மாநகர சபை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, யாழ் மாநகர சபையில வந்து 27 வட்டாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு வட்டாரத்திலையும் ஒவ்வொரு உறுப்பினர், அப்ப மொத்தமாக 27 உறுப்பினர்கள். ஆனால் யாழ் மாநகர சபையில பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தம் 45 உறுப்பினர்கள் இருப்பினம். அப்ப 27 தான் இங்க இருக்கினம். அப்ப 45 எங்கிருந்து வந்தது, மிச்சம் 18 பேரும் எங்கேருந்து வந்தவை என்று கேட்டா அதுதான் போனஸ் ஆசனங்கள். அந்த போனஸை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னா அதை நான் சுருக்கமா சொல்றேன். 0.666 இதை எடுத்து அந்த மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை இருக்குத்தானே, அதால பெருக்கணும். இப்ப மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னா யாழ் மாநகர சபையில 27. அப்ப 27ஆல 0.666 பெருக்கினா கிட்டத்தட்ட 18 வரும். அந்த 18 தான் அந்த மேலதிக உறுப்பினர்கள், மேலதிக போனஸ் ஆசனங்கள் 18 ஆசனங்கள். அந்த 18ஐயும் இந்த 27ஐயும் கூட்டினா 45 வரும். அதுதான் யாழ் மாநகர சபையினுடைய அந்த 45 உறுப்பினர்கள். அதே மாதிரி சாவச்சேரி நகர சபைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தம் 11 உறுப்பினர்கள். அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 7 போனஸ் உறுப்பினர்கள் இருப்பினம். ஆக மொத்தம் 18 உறுப்பினர்கள். அந்த 7 போனஸ் உறுப்பினர்கள் எப்படி வந்தவை என்று சொன்னா 11ஆல 0.666 பெருக்கி விட்டோம் என்று சொன்னா 7.326 என்று வரும். எனவே 7 உறுப்பினர்கள். அதை மட்டம் தட்டி பார்க்கக்குள்ள 7 என்று வரும். எனவே 7 உறுப்பினர்கள். எனவே 11 உறுப்பினர்களோடு சேர்த்து அந்த 7 உறுப்பினர்களையும் சேர்த்து மொத்தம் 18 உறுப்பினர்கள் சாவச்சேரி நகர சபைக்கு. இப்போ எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அடுத்த கேள்வி என்னென்று சொன்னா, இந்த 7 மேலதிக உறுப்பினர்களையும் எப்படி பிரிக்கிறது, எப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் வழங்குறது என்று சொல்லி அதுக்கு பின்னாம்பரி ஒரு விளக்கம் ஒன்று இருக்குது. அதை நான் சொன்னால் கட்டாயம் கிளாஸ் ரூம் மாதிரியே போயிடும்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த தேர்தலுக்கு தானே நேற்று நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், அதுல வந்து வாக்களிக்கிறது வந்து மிகவும் சுலபமானது. பொதுமக்களுக்கு வந்து எந்த விதமான வேலையும் இல்லை. போயாச்சு, ஒரு புள்ளடியை போட்டாச்சு, மடிச்சு கொடுத்துட்டு வந்தாச்சு, அவ்வளவுதான். ஆனால் இதை எண்ணி பிறகு இதுக்கு கணக்கு பார்த்து பெர்சன்டேஜ் பார்த்து இதுக்கு உறுப்பினர்களை அலோகேட் பண்ணி பின்னுக்கு இருக்கிற வேலை தான் மிகப்பெரிய வேலை. ஏன்னு சொன்னா இது வந்து குட்டி தேர்தல் என்று சொன்னாலும் சாதாரண தேர்தல் என்று சொன்னாலும் இந்த தேர்தல் நடைமுறை வந்து மிகவும் காம்ப்ளிகேட்டடானது, மிகவும் சிக்கலானது. எனவே இந்த தேர்தல் நடைமுறையை வந்து மாற்றி இலகுவாக்கணும் என்று சொல்லி கோரிக்கைகள் வந்து தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கம் வந்து இந்த தேர்தல் முறையை வந்து மாற்றி இலகுவாக்கணும். ஏன்னு சொன்னா இது மிகவும் குழப்பகரமானது. எனவே அரசாங்கத்திட்ட வந்து 3ல் 2 பெரும்பான்மை இருக்குது. எனவே அந்த தேர்தல் முறையில வந்து ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரலாம். இந்த முறை வந்து 2015ஆம் ஆண்டுல கொண்டு வரப்பட்டு பிறகு 2017ஆம் ஆண்டுல அப்டேட் பண்ணப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு பழைய முறை தான் இப்போ பாவிக்கப்படுற இந்த முறை. எனவே இந்த முறை வந்து மாற்றி அமைக்கணும், இல்லாட்டி இதை விளங்கி கொள்றது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எனவே உங்களை யாருக்காவது இது சம்பந்தமான விளக்கம் தேவை என்று சொன்னால் தயவு செய்து கீழே கொமெண்ட்ஸில் போடுங்க. நான் அடுத்த காணொலியில் விளங்கப்படுத்துறேன் எப்படி கட்சிகளுக்கு இடையில வந்து இது பிரிவடுது, எப்படி யார் யாருக்கு எத்தனை ஆசனங்கள் என்று சொல்லி கொடுபடுது. சில கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்கள் வந்து ஒரு ஆசனமும் வெற்றி பெற்றிருக்க மாட்டினம், ஆனால் அவைக்கு வந்து போனஸ் போகும். அது எப்படி போனஸ் போகும் என்று சொல்லி கேள்வி உங்களுக்கு இருந்தால் தயவு செய்து கீழே போடுங்க. நான் அதுக்கான விளக்கத்தை வந்து அடுத்த காணொலியில் சொல்றேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.